Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரம். வார பலன் 29.01.2024 4.02.2024 வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள்னு பார்க்கலாம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும், ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில் கேது பகவானும், ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய தனுசு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான் மகர மாசம்ன்றதுனால மகரத்திலையும், அதாவது தை மாதம்ன்றதுனால மகரத்திலையும் புத பகவானும் சேர்ந்திருக்கார். கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகு பகவானும் இருக்கா. இந்த வாரத்தில் இதுதான் கிரகச்சாரம், எந்த ஒரு மாற்றங்களும் இல்லை. இந்த வாரத்தில் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடியவர். இந்த வாரத்தில் பூர நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கிறார், அதாவது சிம்ம ராசியில். அதிலிருந்து அனுஷ நட்சத்திரம் அது வரலும் போகிறார், விருச்சிக ராசி வரலும் போகிறார். இதனால் பார்த்தீங்கன்னா சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் இந்த நான்கு ராசிக்கு சந்திர பகவான் போகிறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வாரம் 29ஆம் தேதி ஆரம்பிக்கும் பொழுதே சதுர்த்தி, சங்கடஹர சதுர்த்தி, அதாவது கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தியாக வருது. ஏன்னா பௌர்ணமிக்கு அடுத்த நாலாவது நாள் வர்றது கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி நாலாவது நாள். அதனால் விநாயகரை வழிபடுவது சாலச் சிறந்தது, மிகவும் ஏற்றமானது. அதற்கு பிறகு 30ஆம் தேதி 30/1/2024 அன்னைக்கு தியாகராஜனுடைய ஆராதனை திருவையாறில் 177வது தியாகராஜர் ஆராதனை. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா 2ஆம் தேதி அஷ்டகா, 3ஆம் தேதி அன்வஷ்டகா அப்படின்னு போட்டிருக்கும். அஷ்டகா அன்வஷ்டகா அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு 96 நாட்கள் தர்ப்பணம் பண்ணணும்னு இருக்குது. அதில் 12 நாட்கள் அமாவாசை, 12 நாட்கள் மாதப்பிறப்பு, இந்த மாதிரி 96 நாட்கள் இருக்குது. அதில் அஷ்டகா அன்வஷ்டகா அப்படின்றது சப்தமி, நவமி, அஷ்டமி இந்த 3 நாட்கள், மார்கழி, தை, மாசி, பங்குனி இந்த 4 மாதத்தில் வரக்கூடிய கிருஷ்ணபக்ஷ அஷ்டமி, சப்தமி, நவமி இந்த 3 நாட்களும் பண்ணக்கூடியது. இதன் மூலியமாக ஏதாவது நீங்கள் விட்டுருந்தீங்க, தர்ப்பணங்கள் விட்டுருந்தீங்கன்னா கூட அது சேர்த்து கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லக்கூடியது. 96 நாட்கள் ரொம்ப முக்கியமாக சொல்கிறது. அதில் இந்த அஷ்டகா அன்வஷ்டகாவை சொல்கிறார். இது பித்தர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களில் மிகவும் முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. இது மார்கழி, தை, மாசி, பங்குனி இந்த 4 மாதங்களில் வரக்கூடிய கிருஷ்ணபக்ஷ சப்தமி, அஷ்டமி, நவமி இந்த 3 நாட்கள் நம்ம எடுத்து சொல்ல. அன்னைக்கு 31/1/2024 அன்னைக்கு தை ஹஸ்தம் கூரத்தாழ்வான் பிறந்த தினமாக கொண்டாடப்படுகிறது. கூரத்தாழ்வான் ராமானுஜரோட இருந்த அவர் ஸ்ரீபாஷ்ய உரை எழுதினார். கூரத்தாழ்வானை போய் சேவிச்சுட்டு வந்தால் கண்ணோய் விலகும் அப்படின்னு சொல்கிறார். அதனால் கூரத்தாழ்வான் வைணவர்களுக்கு சேவைகள் நிறைய பண்ணியிருக்கு. அதாவது தை ஹஸ்தத்திலிருந்து கோவில்களில் அதாவது ஆற்றுலேயும் வந்து பிரபந்தங்கள் சேவிக்க ஆரம்பிக்கலன்னா இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டமம் எந்தெந்த ராசிக்குன்னு பார்க்கலாம். சந்திராஷ்டமம் வந்து மகரம், கும்பம், மீனம், மேஷம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம். எந்த ஒரு முடிவும் முக்கியமான முடிவுகளும் இந்த காலகட்டத்தில் எடுக்க வேண்டாம். புதிய முயற்சிகள் வேண்டாம். வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம் அப்படின்றது. ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் நிர்பந்தம் இருந்ததே நீங்கள் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்ல அரை டம்ளர் பசும்பால் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவில்லையோ, இப்போ சதுர்த்தி வேறு வருது, விநாயகர் கோவில்லையோ கொண்டு போய் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் அப்படின்றது. சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை, அதாவது 29.01.2024 4.2.2024 வரலும் உண்டான நாட்களில் எப்படி இருக்குன்றது. விருச்சிகம், விசாகம், அனுஷம், கேட்டை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான். ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். ராசிநாதனும் 2ஆம் அதிபதியான குரு பகவானும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கார். குரு பகவானால் பார்க்கப்படுறார் செவ்வாய் பகவான். பெரிய ஏற்றம் கிடைக்க போகிறது உங்களுக்கு. வந்து ரியல் எஸ்டேட் பண்ணுற வாழ்க்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகிறது. பேச்சில் வந்து ரொம்ப நல்ல ஒரு நளினமான பேச்சாக இருக்கும், ஸ்ட்ராங்கான பேச்சாக இருக்கும். உங்களுடைய ஃபோக்கஸில் வந்து ரொம்ப கிளியராக இருப்பீங்க. நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசியில் 3ஆம் இடத்துல வந்து 10ஆம் அதிபதி இருக்கிறது பெரிய விசேஷம். முயற்சிகள், புது முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும், கவலைப்பட தேவையில்லை. 11ஆம் 10, 11 அதிபதிகள் சேர்ந்திருக்கிறது பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதும் 6ஆம் அதிபதியும் 2ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் அடையிறதுனால தொழிலில் வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். தொழிலுக்குன்னு புதிய கடன் வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வேலையில் உங்களுக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய காலகட்டம், வேலையின் மாற்றங்கள் நடக்கக்கூடிய காலகட்டம். அதாவது ப்ரமோஷனாகி மாற்றங்கள், அப்கிரடேஷன், ப்ரமோஷனாகி அதன் மூலியமாக வேறு இடத்துக்கு மாற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக சிறு சிறு தொந்தரவுகள் உங்களுடைய சுகத்தில் வரும். வண்டி வாகனம் ஓட்டும் போது ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அரசாங்கம் சொல்லக்கூடிய விஷயங்களை கடைபிடிப்பது ரொம்பவும் நல்லது. உடல் நலத்தில் சற்று ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இருந்தாலும் குரு பகவான் வந்து செவ்வாய் பகவானை பார்க்கறதுனால மூலியமாக உங்களுடைய உடல்நிலையில் நல்லபடியாகவே இருக்கும். இருந்தாலும் 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடும். 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக உங்களுக்கு சிறிய பதவி புகழ் அந்தஸ்தினுடைய செட்பேக் வரும். அதாவது கௌரவங்களில் சிறு குறைச்சல் வரும். இருந்தாலும் அது களையப்படும். ஒரு சில நாட்களில் அது களையப்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர்.
பாக்கிய அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். அதாவது 29.01.2024 4.2.2024 வரலும் உண்டான நாட்களில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல, 9ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல ஆரம்பிக்கிறார். 10ஆம் இடத்துல 29ஆம் தேதி ராத்திரி ஒரு 12:30 மணி, அதாவது 30ஆம் தேதி அதிகாலை 30 நிமிஷம் வரலும் அங்கே இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா 10ஆம் இடத்துல சந்திர பகவான் குரு பகவான் மூலியமாக பார்க்கப்படுறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய வாய்ப்புகள், தொழிலில் வந்து திடீர்னு உங்களுக்கு ஒரு ஆர்டர்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 11ஆம் இடத்துக்கு சந்திர பகவான் போகிறார். அது வந்து 29ஆம் தேதி ராத்திரி, அதாவது 30ஆம் தேதி அதிகாலையிலிருந்து 1ஆம் தேதி மதியம் ஒரு 11:30 மணி வரலும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் 11ஆம் இடத்துல வந்து சந்திர பகவான் கேதுவோடு சேர்ந்து இருக்கிறதுனாலையும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. மூத்த சகோதரர்களுக்குள்ள வந்து சிறு சிறு பிணக்கு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தந்தைக்கும் உங்களுடைய சகோதரர்களுக்கும் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 11ஆம் இடத்துலேருந்து 12ஆம் இடத்துக்கு சந்திர பகவான் வரார். அது வந்து 1ஆம் தேதி மதியம் ஒரு 11:30 மணியிலிருந்து 3ஆம் தேதி இரவு ஒரு 8:30 மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் குரு பகவானுடைய பார்வை அமையிறது. அதனால் வந்து கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கக்கூடிய காலகட்டம். பேச்சில் நல்ல ஒரு நல்லெண்ணம் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இருக்கக்கூடிய காலகட்டம். செலவுகள் சுப செலவுகளாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய குலதெய்வத்தை போய் பார்த்துட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். தந்தையினுடைய மூதாதையர்கள் வழிபட்ட குலதெய்வ கோவில் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசியிலேயே வந்து சந்திர பகவான் இருக்கார். அது வந்து 3ஆம் தேதி மத்தியானம், அதாவது 3ஆம் தேதி ராத்திரி ஒரு 8:30 மணியிலிருந்து 6ஆம் தேதி அதிகாலை வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து சந்திர பகவான் நீச்சம் பெற்று போனாலும், 9ஆம் அதிபதி நீச்சம் பெற்று போனாலும் செவ்வாயினுடைய வீடுன்றதுனால செவ்வாய் பகவான் வந்து யோகக்காரகர் சந்திர பகவானுக்குன்றதுனாலையும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. நினைத்த காரியங்கள் அனைத்தும் முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பாக்கியஸ்தான அதிபதியே உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் வந்து இந்த சமையல் கலை வல்லுநர்கள், அதை தவிர வந்து டாக்டர்ஸு, மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸு, அதை தவிர வந்து மருத்துவ உபகரணம் விற்கிறவங்க, மண் சம்பந்தப்பட்ட வியாபாரம் பண்ணுறவங்க, ரியல் எஸ்டேட் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். மைனிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, அதை தவிர வந்து இது இந்த செம்மண் மண் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் வந்து அருகில் இருக்கக்கூடிய முத்துமாரியம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அருகில் சென்னையில் இருக்கக்கூடிய முத்துமாரியம்மன் கோவிலுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வரும்.
Kadavul Arul TVயை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.